வணக்கம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam-ங்கிற சேனலில் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் ஒன்று பாராயணம் பண்ண போகிறோம். நாளைக்கு தை செவ்வாய் ப்ளஸ் கிருத்திகை வேறு, ரொம்ப விசேஷம். வருகிற சண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை நமக்கு தைப்பூசம் வேறு வருது. ஸோ நாம் வந்து நம்ம பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் ஒன்று நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பதிகங்களை நம்ம படித்து பயன்பெறலாம். இந்த காலகட்டங்களில் நம்ம முருகப்பெருமானை வணங்கி பாட வேண்டிய பாடல்கள் இதெல்லாம். இப்போது நம்ம அந்த பழமுதிர்ச்சோலை திருப்புகழை பார்க்கலாம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே ஜெககன சேகு தகுதி மீதோதி திமியன ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் பாடி பரவுகிறார். இதில் என்ன அர்த்தம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸி தான். இந்த திருப்புகழ் நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நமக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் அதோடைய விளக்கத்தை பார்க்கலாம். அகரமும் ஆகி, அதாவது எழுத்துக்களில் அகரம்தான் முதல்ல நிற்குது இல்லையா? அது மாதிரி எல்லா பொருளுக்கும் எப்பொருளுக்கும் முதன்மையாகவும் எல்லாத்துக்கும் தலைவனாகவும் எல்லோருக்கும் மேம்பட்டவனாகவும் எல்லாருக்குள்ளேயும் உள்ள யான்கிற பொருளாகியும் இருக்கார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றார். அப்புறம் பிரம்மன்கிற படைத்தவனாகி படைப்பு தொழிலை செய்பவனாகவும் திருமால் என்னும் காப்பவனாகி சிவன் என்னும் அழிப்பவனாகி, அது மாதிரி அவங்க மூவர், அந்த மூவருக்கும் மேலான பொருளாக இருக்காரு முருகப்பெருமான். இங்குள்ள பொருட்கள் எல்லாத்துலேயும் இருக்காரு, எங்கெங்கும் உள்ள பொருட்கள் எல்லாத்துலேயும் அவர் இருக்கிறாரு, இனிமை தரும் பொருளாகியும் இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் வருது. அதுக்கப்புறம் இந்த பெரிய பூமியில எளியவனாகி இந்த அடியேனும் வாழ எனக்கு முன்னாடி ஓடி வரணும் முருகப்பெருமானின்னு சொல்லி அருணகிரிநாதர் நமக்காக பாடுகிறார். அதுக்கப்புறம் யாகங்களுக்கெல்லாம் தலைவனாக யார் இருப்பார்? இந்திரன் தானே. அவனோட மகிழ்ச்சிக்கும் களிப்புக்கும் யார் காரணம்? நம்ம முருகப்பெருமான் தான். அவர் தானே சேனாதிபதியாக இருந்து அசுரர்கள்ட்டேருந்து இந்திரலோகத்தை மீட்டு கொடுத்து அவனை நல்லா வாழ வச்சார் இல்லையா? அந்த மாதிரி அழகிய அந்த செய்த முருகப்பெருமானை அழகிய வடிவம் கொண்டவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காட்டில் வசித்த ஒரு வேடன் வந்து செஞ்ச பூஜையை மகிழ்ச்சியோட முருகப்பெருமான் ஏற்றுக்கிறாரு. அது கதிர்காமத்தை அந்த ஏற்றுண்டு கதிர்காமத்தில் கோயில் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி செககன சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனி அப்படிங்கிற அந்த ஜதிகளில் ஆடு மயிலோனி. அதுக்கப்புறம் லக்ஷ்மி திருமலிவான அப்படின்னா லக்ஷ்மிகரம் நிறைந்த பழமுதிர்ச்சோலை மலையின் மீத வீட்டிற்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லி பாடுகிறார் அருணகிரிநாதர். இந்த பாடல் ரொம்பவே இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்கு இல்லையா? இது நம்ம இந்த தை கிருத்திகைக்கு முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து நம்ம இந்த பாடி பயன்பெறலாம். தைப்பூசமும் வருது. நம்ம இன்னும் நிறைய திருப்புகழ் பாடல்கள், வேல்மாறல் எல்லாமே நம்ம மனப்பாடம் செஞ்சு நம்ம வந்து முருகன் முன்னாடி விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். நமக்கு எல்லா விதமான நலன்களையும் முருகப்பெருமான் அருளுவார். இகபர சுகம் எல்லாத்துலேயுமே இம்மையிலையும் அருளுவார், மறுமையிலையும் அருளுவார். அதுதானே இப்போ அருணகிரிநாதர் இந்த பாடலில் தெளிவுபடுத்துகிறார். அதனால நம்ம இதை பாடி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.